Hi, good evening friends. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. But now exactly where we located at now, Vetrivel Garden. Vetrivel Garden ஒரு லேஅவுட் அங்கே பார்க்க வந்தோம். DTCP approval layout. இது எங்கே இருக்குன்னா திருவெறும்பூர்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இது வந்து போலீஸ் காலனி. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வந்து போலீஸ் காலனி. இந்த பைக் வருதுல, அதில் ரைட்டில் எடுத்திங்கன்னா அதுலேருந்து ஒரு கிலோமீட்டரில் வந்து அண்ணா நகர். ஸ்ட்ரெயிட்டாக வந்து இதில் போனீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் போலீஸ் காலனி. இதுலேருந்து போய் ஃபஸ்ட்டு ரைட்டு எடுத்திங்கன்னா அதுலேருந்து ஒரு கிலோமீட்டரில் வந்து அண்ணா நகர். அண்ணா நகர் போலீஸ் காலனி. இந்த பக்கம் வந்து லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா சோழமாதேவி ரோடு. 8 கிலோமீட்டரில் வந்து திருவெறும்பூர். இங்கேருந்து பக்கத்துலேயே உங்களுக்கு போலீஸ் காலனி, அண்ணா நகர்னு பெரிய டவுன்ஷிப், அது ரெசிடென்ஷியல் ஏரியா, பெரிய டவுனு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி இது வந்து அண்ணா நகர்லேருந்து இப்படி பண்ணிங்கன்னா குண்டூர் ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே நியர்பை வந்து ஏர்போர்ட்டு. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், அதான் ஏர்போர்ட்டு. அது ஏர்போர்ட்டு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அது airport, aerodrome, Trichy international airport. இங்கேருந்து அரௌண்டு ஒரு 9 to 10 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு ஏர்போர்ட்டு. இது வந்து ஏரியல் வியூ. இது ஆன் ரோடு வந்து உங்களுக்கு around 9 to 10 kilometres airport. இதில் ஒரு நல்ல லேஅவுட்டு, DTCP approval Vetrivel garden ஒரு லேஅவுட்டை பார்க்க வந்தோம். இது இப்போ இதுக்கு முன்னாடி அந்த பைக் போது பார்த்திங்களா, அது காமதேனு நகர். அதுக்கு அடுத்தது தான் இது வெற்றிவேல் கார்டன். கம்ப்ளீட்டாக இப்போ டெவலப்பிங் ஏரியா, ரெசிடென்ஷியல் ஹவுசஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகி புது ஹவுசஸ் எல்லாம் நிறைய வந்துட்டு பாருங்கள், நிறைய வீடெல்லாம் வந்துட்டு. இது பெரிய லேஅவுட்டு DTCP. ரெண்டாவது வைடன் ரோடு, 30 ஃபீட்டு 40 ஃபீட் ரோடெல்லாம். நிறைய ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன் லாட் நிறைய வந்து போயிட்டுருக்கு ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. இது தார் ரோடு. இதுக்கு அந்தன வந்து மண் ரோடு, கப்பி ரோடு. இப்போ பாருங்கள், அந்த அங்கே வீடு நிறைய வீடெல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த பக்கத்தில் ஒரு ஐயனார் கோயில். அந்த தெரிகிற பில்டிங் தான் போலீஸ் ட்ரைனிங் அகாடமி.
அந்த பில்டிங் வந்து போலீஸ் ட்ரைனிங் அகாடமி அந்த தெரியுதுல அது. இப்போ வந்து நம்ம வந்து பிளாட்டை பார்க்க வந்தது இந்த வெள்ளை கலர் வீடு இருக்குல்ல, ஒயிட்டு மாடி வீடு, அதுக்கு பேரலாக பேக் சைடு உள்ள பிளாட்டை தான் பார்க்க வந்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து 40 ஃபீட்டு வைடன் ரோடு. இதுக்கு அந்தன வந்து உங்களுக்கு அண்ணாமலை நகர்னு ஒரு DTCP layout. இது பாருங்கள், வீடெல்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. அந்த தெரியுது பாருங்கள் வாட்டர் டேங்க். வாட்டர் டேங்க் அடுத்தது தான் அண்ணா நகர் டவுன்ஷிப். அது ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா IT park. இங்கேருந்து IT park வந்து 1 கிலோமீட்ரு. ஒரு நார்த்து ஃபேஸிங் பிளாட்டு, 40க்கு 50, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு பிளாட்டு. அதை நம்ம பார்க்க வந்தோம். எக்ஸாக்டாக இந்த வீட்டுக்கு அப்படியே பேரலாக பேக் சைடு இந்த பிளாட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து சிச்சுவேட்டட் அட்டு 30 ஃபீட் ரோட்டில் இருக்குது, 30 அடி ரோட்டில் இருக்குது. அப்படியே அங்கேருந்து வந்தோம்ல, அங்கேருந்து வந்து லெஃப்ட்டு எடுத்திங்கன்னா இந்த 30 ஃபீட் ரோட்டில் இந்த பிளாட்டை பார்க்க வந்தோம். பிளாட் நம்பர் 247, 40க்கு 50, 40 ஃபீட்டு வந்து வித்து, லென்த்து வந்து 50, 40க்கு 50, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு நார்த்து ஃபேஸிங் பிளாட்டு. இது 30 ஃபீட் ரோட்டில் இருக்குது. இந்த பாருங்கள், இது அத்து, அந்த மஞ்சக்கல் அத்து, அது அத்து, அது அத்து, அப்படியே வந்தீங்கன்னா இது 30 அடி ரோடு நம்மளுக்கு. அதுவும் போலீஸ் ட்ரைனிங் அகாடமி பாருங்கள். வீடெல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே நிறைய வந்துட்டு. இது வந்து best for investment as well as ready to construct. உடனே வீடு கட்டி குடிபுறத்துக்கும் ஓகே, சூட்டபிளான பிளேஸு. பட் பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட் உங்களுக்கு வந்து. ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்ட்டியோடைய ரேட்டு வந்து 900 ரூபா தான் இங்கே. இது வந்து கூட்டுப்பட்டாவில் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து திருச்சி KK Nagar Keezhsathanur registration. Revenue record எல்லாமே கிளியராக இருக்குது. இந்த ஃபேஸிங் டுவர்ட்ஸ் நார்த், வடக்கு பார்த்த பண்ணது 40க்கு 50, 2000 ஸ்கொயர் ஃபீட்டு. அது police training academy, police training academy, police training academy. பெரிய அது. அந்த குதிரை சிலை தெரியுது தான் ஐயனார் கோயில். அந்த குதிரை சிலை இருக்குல்ல, அது ஐயனார் கோயில்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இங்கே பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. சர்ச்செல்லாம் வந்து உங்களுக்கு அண்ணா நகர் போலீஸ் காலனியில் சர்ச் இருக்குது. Police colony bus stop main இங்கேருந்து அரை கிலோமீட்டரில், அண்ணா நகர் 1 கிலோமீட்டரில், IT park 1 கிலோமீட்டரில், அங்கே ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு எல்லாமே ஒரு வித்தின் 1 கிலோமீட்டர் ரேடியஸில் எல்லாம் இருக்குது. Suitable for investment as well as ready to construct. பார்ட்டியோட rate வந்து ப்ரைஸ் வந்து 900. Direct sitting can be arranged with owner. Okay, see all of you again in another video. Until then, goodbye. Stay tuned with us. Please advertise your property through our YouTube channel at free of cost. Thanks viewers.